என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்.
மாம்பழ சீசன் சூப்பராக போயிட்டுருக்குதுங்க. பலவிதமான மாம்பழம் வருது. நம்ம எந்த மாம்பழத்தை வாங்குறது எந்த மாம்பழத்தில் விடுறதுன்னே புரியல. அந்தளவுக்கு மாம்பழ சீசன், நிறைய மாம்பழங்கள் வருது. நம்ம முடிஞ்சளவு நல்லா ஸ்வீட்டான மாம்பழத்தையே வாங்கி, இனிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாம்பழமே வாங்கி சாப்பிடுங்க. பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ வந்து மாம்பழம் கல்லில் பழுக்க வைக்கிறாங்க. அதாவது வேறு ஏதாவது கெமிக்கல் இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி ஏதோ மருந்தெல்லாம் தெளித்து ப பழுக்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி மாம்பழத்தை வந்து நீங்கள் வாங்காதீங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு சிலர் வந்து மாம்பழம் வந்து உள்ளே மிதங்குச்சு, அல்லது உள்ளேயே தண்ணிக்குள்ளே போட்டால் உள்ளே மிதங்குது, இல்லை மிதங்குனா நல்ல பழம் இல்லை நல்ல பழம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. சில மாம்பழங்கள் நல்லா பழுக்க வச்சாவே மிதங்கும் தண்ணியில் போட்டால். அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி மாம்பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த காம்பை சுற்றி பார்த்திங்கன்னா அப்படி கருப்படித்த மாதிரி இருக்கும். அது வந்து கம்பல்சரியாக கல் வச்சு பழுக்க வைப்பாங்க, அல்லது ஏதாவது மருந்து ஏதாவது மேலே தெளித்து விட்டு அது மாதிரி பழுக்க வைக்கிறது. இப்போ மற்ற மாம் பழங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே எல்லா மாம்பழத்துலையுமே அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும், டாட் டாட்டா அந்த மாதிரி சில மாம்பழங்களே இருக்கும். அந்த மாதிரி தயவுசெய்து வாங்கிடாதீங்க. அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா அது வந்து கல் வச்சு ஏதோ கெமிக்கல் போட்டு தான் பழுக்க வைக்கிறாங்கன்னு அர்த்தம். இது வந்து எங்களுக்கு பக்கத்தில் தோட்டத்துக்காரங்க மாம்பழம் இருக்குது, செடி இருக்குது, மாமரம் அவங்க வந்து கொடுத்தாங்க. அவங்க வந்து விற்பனைக்கெல்லாம் இல்லைங்க, அம்மா அவங்க வீட்டு செலவுக்கு தான் வச்சுக்குவாங்க. மரம் ஒரே ஒரு மரம் தான் இருக்குது, இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. அதனால் எங்களுக்கு ஒரு ரெண்டு பழம் கொடுத்தாங்க. அதில் ஒரு பழம் சாப்பிட்டாச்சுங்க, ஒரே ஒரு பழம் இருக்குது. அந்த பழத்தில் இன்றைக்கி நான் லஸ்ஸி, மேங்கோ லஸ்ஸி போடலாம் அப்படின்னு பார்க்குறேங்க. நான் இப்போ செஞ்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருக்குது மேங்கோ லஸ்ஸி. இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் சரி உங்களுக்கும் ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேங்க. இப்போ நம்ம இந்த மாம்பழத்தை வந்து தோல் எடுத்துக்கலாங்க. தோல் எடுத்து சீவிக்கிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணிட்டு வந்துட்டுங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தயிர் வந்து இப்போ இந்த லஸ்ஸிக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாங்களா. தயிர் வந்து ரெண்டு டீஸ்பூன் தயிர் ஊற்றிருக்கிறேங்க. புளிச்ச தயிர் போட்டுறாதீங்க, கொஞ்சம் புளிக்காத தயிராக, ரொம்ப புளிக்க வேண்டாம், நார்மலாக இருக்கிற தயிர் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்சு உப்பு, அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கிறேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை பிடிக்கல அப்படின்னா ஒயிட் சர்க்கரையும் போட்டுக்கலாம். நானும் ஒயிட் சர்க்கரை வந்து ஏதாவது ஒரு இதுக்கு தான் போடுவேன். நான் மேக்ஸிமம் நான் நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேங்க. அப்புறம் நமக்கு வந்து ஃப்ரிட்ஜு வாட்ரு, ஐஸ் வாட்ரு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஐஸ் க்யூப்பும் போடலாம். ஐஸ் க்யூப் போட்டால் சில பேர்த்துக்கு தொண்டை கட்டிக்கும் அப்படிம்பாங்க. அப்படி ஐஸ் க்யூப் பிடிக்காதவங்க நீங்கள் ஐஸ் வாட்ரு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தயிரையும் இந்த ஒரு பிஞ்சு உப்பையும் இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்தி ஃபஸ்ட்டு மிக்சியில் அடிச்சுக்கிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ இது கூட நாட்டு சர்க்கரை, மாம்பழம் கொஞ்சமாக, இதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு ஃப்ரிட்ஜு தண்ணி கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ஊற்றி நம்ம இதை அடிச்சுட்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா மைய அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு திக்னஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அரைங்க. நமக்கு ஒரு மாம்பழம் இருந்தாவே ரெண்டு மூணு ரெண்டு பேர்த்துக்கு தாராளமாக ஆகுங்க. ஒரு மாம்பழம் போட்டாவே ரெண்டு பேர்த்துக்கு நல்லா பெரிய டம்ளரில் நல்லா ஜூஸு இந்த லஸ்ஸி சூப்பராக வரும் வருங்க, ஃபுல்லாக வரும். இங்கே நல்ல மாம்பழமாக இனிப்பு மாம்பழமாக வாங்கிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தயிர் மட்டும் கொஞ்சம் புளிப்பு இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை வந்து நீங்கள் எந்த மாதிரி சர்க்கரை வேணாலும் போட்டுக்கோங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.